Hi hello friends, welcome back to our channel. நான் உங்கள் mannarkudi ponnu வித்யா. இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னா, இந்த காலத்துல எல்லாருக்குமே வந்து தேவைப்படுற ஒரு வீடியோ அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா நம்ம வீட்டில் இருக்க எல்லா பிள்ளைங்களுமே இப்போ வந்து ஃபோன் இல்லாமல் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு வந்து குழந்தைங்க இருக்காங்க. அது வந்து எப்படி ஸ்டாப் பண்றது மொபைல் பார்க்கறத அப்படின்னு சொல்லிட்டு அதை பத்தி தான் இந்த வீடியோல சொல்ல போறேன். உங்க குழந்தைக்கு வயசு அஞ்சு வயசுக்குள்ள இருக்கு, என் குழந்தை வந்து ஃபோன் பார்க்குது சாப்பிட்றப்ப தூங்குறப்ப, எப்படி நான் ஸ்டாப் பண்றது, ஃபுல்லா அதை வந்து அவாய்ட் பண்ண வைக்க முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நீங்க கவலையே படாதீங்க. அவங்கள சுத்தமா ஃபுல் அண்ட் ஃபுல் மொபைலே பார்க்காத அளவுக்கு மாத்தலாம். நான் சொல்ற டிப்ஸ் எல்லாம் நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம குழந்தைங்களுக்கு எது எதுக்காகலாம் நம்ம ஃபோன் காமிக்கிறோம் அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்குவோம். அதுல வந்து ஒரு நைன்டி பர்சன்டேஜ் பேர் வந்து ஃபோன் வந்து நான் இதனால தான் கொடுக்க ஸ்டார்ட் பண்ணேன், அதுதான் வந்து அவனுக்கு பழகி பழகி கடைசியில இப்படி வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபோனே பார்க்குற நிலைமைக்கு ஆயிட்டு அப்படின்னு வந்து சொல்லுவீங்க. அதுல வந்து முக்கிய முதல் முதல்ல இருக்கிறது சாப்பாடு தான். நிறைய பேரண்ட்ஸ் வந்து விதவிதமா சாப்பாடு செய்வீங்க, ஆனா அது சுத்தமா சாப்பிடவே மாட்டாங்க. அவங்க சாப்பிட்டா போதும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் சரி இந்த ஃபோனை பாரு, அப் அந்த ஃபோனை பார்த்துக்கிட்டே சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபோனை ஒரு பத்து நிமிஷம் பார்க்குதுங்க அப்படின்னா சாப்பிட சாப்பிட்ருங்க அந்த பத்து நிமிஷம். அது மறுநாளும் வந்து நீங்க ஃபோன் காமிக்க கூடாதுன்னு நினைப்பீங்க. நேற்று தான் வந்து நம்ம வந்து ஃபோன் பார்த்து சாப்பிட்டா இன்னைக்கு கொடுக்கக்கூடாதுன்னு நினைப்போம். ஆனாலும் வந்து பிள்ளைங்க வந்து ஃபோன் பார்த்தாதான் நான் சாப்பிடுவேன் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துடும். ஓகே நம்ம பத்து நிமிஷம் தானே கொடுத்து ஃபோனை காமிச்சிட்டு சாப்பாடை ஊட்டிடுவோம், அதுக்கப்புறம் வந்து அவங்க சாப்பிட சாப்பிட்டதுக்கு அப்புறம் பிடிக்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கும். இதுதான் ஸ்டார்டிங் ஸ்டேஜா இருக்கும். அதுக்கப்புறம் போக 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 சாப்பிட்றப்ப தூங்குறப்ப ஒரு அவங்க முழிச்சுக்கிட்டு இருக்கிறதுல எல்லா நேரமுமே மொபைல் பார்க்குற மாதிரி ஆயிருக்கும். ரெண்டாவது வந்து என்னன்னா, வீ வெளி வீட்டுல இருந்து நம்ம வெளியில எங்கேயாவது அழைச்சிக்கிட்டு போறோம் அப்படின்னா அங்க வந்து அவங்கள என்கேஜ்டா வச்சுக்க முடியாது, போர் அடிக்கும் அப்படிங்கிறதுனால நம்ம மொபைலை கொடுத்துருப்போம். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா, இப்போ ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு இப்போ உங்களுக்கே காமிக்க போறோம் அப்படின்னா ஒரு டூ ஹார்ஸ் வெயிட் பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா அந்த வெயிட் டூ ஹார்ஸ்ல வந்து நம்ம என்ன பண்ணணும்னு தெரியாம சரி அவனும் போர் அடிக்குதுங்கிறான், நம்மளும் வந்து எங்கேயும் வெளியில எல்லாம் அழைச்சிட்டு போக முடியாது, ஓகே போனை கொடுத்து உட்கார வச்சு சரி போனை பாருங்க அது பாட்டுக்கு பார்த்துக்கிட்டு இருக்கோம், நம்ம ஒரு டூ ஹார்ஸ் வெயிட் பண்ணி ஹாஸ்பிட்டல்ல பார்த்துட்டு வருவோம். அந்த மாதிரி டைம்ல அதுக்கப்புறம் வந்து என்னன்னா, நம்மளோட வீட்டுல இருக்க பெரியவங்க பெரியவங்க ஃபோன் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கப்ப அவங்க பக்கத்துல போய் நைட்டு தூங்குறேன், பகல்ல வந்து மத்தியான நேரத்துல போய் படுத்திருக்கேன்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஃபோன் பார்ப்பாங்க. அவங்க காமிக்கணும்னு காமிக்க மாட்டாங்க, பட் அவங்க பக்கத்துல போய் இது படுத்திருக்கிறது அந்த அவங்க ஸ்க்ரோல் பண்றதை பார்த்து பார்த்துட்டு அதை அப்படியே பார்க்க கத்துக்கிறது தான். இந்த விதத்துலையும் வந்து பிள்ளைங்க வந்து ஃபோன் வந்து பார்க்க கத்துக்கும். அந்த மூணு விஷயத்தால தான் வந்து முக்கியமா நம்ம வந்து ஃபோன் கொடுக்க ஆரம்பிச்சிருப்போம். அது வந்து கண்டினியூ ஆகி தான் எல்லா நேரமும் அவங்க ஃபோன் பார்க்குற மாதிரி ஆயிருக்கும். ஓகே, இதெல்லாம் அவாய்ட் பண்றதுக்கு என்னென்ன டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஒண்ணுல இருந்து அஞ்சு வயசு உங்க குழந்தை இருக்கு ஃபோன் பார்க்குது அப்படின்னா நீங்க ஈஸியா வந்து ஃபோனை பார்க்கறத ஃபுல் அண்ட் ஃபுல் இது வந்து அவங்கள வந்து அவாய்ட் பண்ணிடலாம் அதுல இருந்து.
எப்படி அப்படின்னா, நம்ம சொல் புள்ள வந்து அந்த அஞ்சு வயசு வரைக்கும் இருக்கிற பிள்ளைங்க நம்ம நம்ம அம்மா என்ன சொல்றோமோ அதை தான் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் நம்புவாங்க. எது சொன்னாலும் நம்பிடுவாங்க. அது வந்து இவங்க சொல்றது உண்மையா பொய்யா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அதை ஆராய மாட்டாங்க. அது அதுக்கான வயசு அவங்களுக்கு கிடையாது. ஸோ நம்ம என்ன சொல்றோமோ அதுதான் வந்து அவங்களுக்கு வந்து வேத வாக்கு அப்படின்னே சொல்லலாம் நம்ம. அதனால வந்து நம்ம ஈஸியா வந்து இந்த போன்ல இருந்து அவங்க பாக்குறதுல இருந்து அவாய்ட் பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட் டிப் என்னன்னா, சில பேர் இருப்பாங்க, இப்ப இன்ஸ்டாகிராம்ல ஏதாவது ஒரு ரீல்ஸ் வரும், உங்க குழந்தைக்கு வந்து போன் காமிச்சிங்க அப்படின்னா அவங்க நல்லா படிக்க மாட்டாங்க, அவங்களுக்கு அறிவு வளர்ச்சி இருக்காது, அவங்க பேச மாட்டாங்க, அப்படி இப்படின்னு வரும். அந்த ரீல்ஸை பார்த்துட்டு அஸ் ஏ பேரண்ட்ஸா நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, அவன் இன்னையிலேருந்து போனே பார்க்க கூடாது, அவன் இன்னையிலேருந்து போனே பார்க்க கூடாது, போனை பிடுங்கி வை, அழுதாலும் அழுவட்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த தப்பை பண்ணவே கூடாதுங்க. ஏன்னு வச்சுக்கோங்களேன், அதுதான் வந்து அவங்களுக்கு வந்து எதை வந்து நம்ம பண்ணக்கூடாதுன்னு சொல்றோமோ அதுதான் அவங்களுக்கு பண்ணணும் பண்ணணும்னு தோணும் குழந்தைங்களை பொறுத்த வரைக்கும். ஃபர்ஸ்ட் வந்து ஒரு பத்து நாள் எடுத்துக்கோங்க. இந்த பத்து நாள்ல நம்ம வந்து போனை ஸ்டாப் பண்ணணும் பாக்குறத அப்படின்னு சொல்லிட்டு பேரண்ட்ஸ் ஆகி நீங்க வந்து கன்சிஸ்டன்சியா இருக்கும். ஃபர்ஸ்ட் டே வந்து நீங்க நான் சொல்ற டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி அவங்களை ஃபோன் பார்க்க வைக்காம இருக்கீங்க. செகண்ட் டே வந்து உங்களுக்கே டார்ச்சலா இருக்குன்னு சொல்லிட்டு சரி போ அப்படின்னு சொல்லிட்டு சில பேரண்ட்ஸ் போனை கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி இல்லாம பேரண்ட்ஸா நீங்க வந்து என்னன்னா கன்சிஸ்டன்சியா நம்ம இந்த பத்து நாள்ல குழந்தைக்கு ஃபோன் வந்து நிப்பாட்டணும், ஃபோன் பார்க்கறத நீ அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கன்சிஸ்டன்சியை கண்டிப்பா ஃபாலோ பண்ணி ஆகணுங்க. நெக்ஸ்ட் வந்து என்ன அப்படின்னா, நீங்க வந்து ஃபோனை வந்து ஏரோப்ளைன் மோட்ல, அவங்கள்ட்ட ஃபோனை கையில கொடுக்க போறீங்கன்னா ஏரோப்ளைன் மோட்ல ஃபோனை போட்டுருங்க, நெட்டும் ஆஃப் ஆயிடும். அவங்க பாக்குற கார்ட்டூன்ஸ் அப்புறம் வந்து ஏதோ ஒரு சாங்ஸ் பாக்குறாங்க அப்படின்னா அந்த சாங்ஸை மட்டும் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க யூடியூப்ல. அதை டவுன்லோட் பண்ணிட்டு அந்த சாங்ஸையே வந்து அவங்க டெய்லி பார்க்க விடுங்க. அவங்க எப்பெல்லாம் ஃபோன் கேட்குறாங்களோ அப்பெல்லாம் வந்து ஃபர்ஸ்ட் பார்க்க விடுங்க. ஃபர்ஸ்ட் ஒரு மூணு நாள் ஒரு அரை மணி நேரம் அதை பார்க்க விடுங்க. பார்க்க விட்டீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து அதையே பார்த்துக்கிட்டு பார்க்க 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 டென்ஷன் ஆயிரும். குழந்தைங்களை பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஒன்று புதுசாக பார்க்கணும் புதுசாக பார்க்கணும் தான் நினைப்பாங்களே தவிர ஒரே வீடியோஸாக பார்க்கணும்னு நினைக்க மாட்டாங்க. ஓகே இந்த வீடியோ பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு அவங்களால வேற எந்த வீடியோக்கும் போக முடியாது. ஏன்னா நெட் ஆஃப்ல இருக்கு, ஏரோப்ளைன் மோட்ல இருக்கு. ஸோ வந்து ஃபர்ஸ்ட் ஒரு மூணு நாள் வந்து அவங்களுக்கு போர் அடிக்க ஆரம்பிச்சிடும். ஒரு ஹாஃப் அன் ஹவர் பார்க்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் மூணாவது நாள்லேருந்து ஒரு அஞ்சாவது நாள் ஆறாவது நாள் வரைக்கும் வந்து ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தான் அந்த வீடியோஸை பார்ப்பாங்க. ஃபர்ஸ்ட் ஒரு மூணு நாள் வந்து ஹாஃப் அன் ஹவர் பார்த்தவங்க ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தான் பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கே போர் அடிச்சு போயிடும். அவங்க மைண்ட்ல எப்படி ஃபிக்ஸ் ஆயிரும், இந்த ஃபோன்ல இது மட்டும் தான் வரும், வேற எதுவுமே வராது, இந்த அஞ்சு வீடியோ இந்த அஞ்சு வீடியோ நமக்கு போர் அடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வேற ஏதாவது நம்ம பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த போனை தூக்கி எறிஞ்சிட்டு போயிடுவாங்க. ஃபர்ஸ்ட் மூணு நாள் வந்து அரை மணி நேரம் பாக்குறாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு மூணு நாள் வந்து ஹாஃப் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் பாக்குறாங்கன்னா நீங்க டிவியில வந்து அந்த அவங்களுக்கு பிடிச்ச கார்ட்டூன் அதை வந்து நீங்க போட்டு விடுங்க. ஏன்னா இந்த வீடியோஸ் வந்து இந்த பார்த்த அஞ்சு வீடியோஸ் போர் அடிக்கிறப்ப அவங்க வந்து அதுல பாக்குறப்ப ஓகே நம்ம பாக்குறதெல்லாம் இதுல வருது கார்ட்டூன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப்ல கிட்ஸ்க்குன்னு வந்து தனியா இருக்கு. நம்ம டிவிலயே இன்ஸ்டால் பண்றோம் யூடியூப் அப்படின்னா கிட்ஸுக்குன்னு இருக்கு. அது அதை வந்து நீங்க இன்ஸ்டால் பண்ணிக்கிட்டு அதுல வந்து நீங்க அதுல வந்து கிட்ஸுக்கு உள்ள வீடியோஸ் மட்டும் தான் வரும். அதை போட்டு விட்டுட்டீங்க அப்படின்னா அவங்ககிட்ட ரிமோட்டை கொடுத்துட்டீங்க அப்படின்னா அவங்களே ஆப்ரேட் பண்ணிப்பாங்க. ஃபோன் பார்க்கக்கூடாது, டிவி மட்டும் பார்க்கலாமான்னு கேட்பீங்க. கிடையவே கிடையாதுங்க. ஃபோனுக்கும் டிவிக்கும் நிறைய டிஃப்ரெண்ட். ஃபோனில் வந்து டிவியில் வந்து அங்கே வந்து கார்ட்டூனோ மியூசிக்கோ சாங்கோ ஏதோ ஒன்று ஓடுது அப்படின்னா அவங்க வந்து ஒரு பத்து நிமிஷம் பார்ப்பாங்க.
அதுக்கப்புறம் பக்கத்துல இருக்க ஏதாவது ஒரு விளையாட்டு ஜாமாவை எடுத்துக்கிட்டு போய் அதை விளையாடுறது, அது ஓடிக்கிட்டு இருக்கும், பட் அதை பார்க்க மாட்டாங்க. இது வந்து நான் வந்து என்னோட லைஃப்ல வந்து ஃபேஸ் பண்ணதை நான் சொல்றேன். இதன்குட்டிக்கு நான் வந்து டிவி, நான் ஃபோன் வந்து சுத்தமாக காமிக்க மாட்டேன். அவனுக்கு வந்து சின்ன பிள்ளையிலேருந்து அந்த ஃபோன் பழக்கங்கிறது கிடையாது. ஃபோன் அப்படின்னா அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் உள்ளது, பெரியவங்களுக்கு உள்ளது அப்படிங்கிற ஒரு தாட் தான் இப்போ வரைக்குமே. போக போக விவரம் தெரிய தெரிய பிள்ளைங்க அவன் ஏஜ்ல உள்ள பிள்ளைங்களும் பாக்குறத பார்த்துட்டு அவங்களாம் பாக்குறாங்க அப்படிங்கிறப்ப நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, யாருக்காவது ஒரு கண்ணு பிரச்சனை வருது, ஏதாவது ப்ராப்ளம் வருது அப்படின்னா அதை வந்து இதோட கனெக்ட் பண்ணிப்பேன். அவங்க வந்து பார்த்ததுனாலதான் வந்து இப்படி ஆயிடுச்சு, கண்ணு ஆயிடுச்சு அப்படின்ட்டு. இவன் வந்து ஒரு ரெண்டு வயசு அப்படிங்கிறப்ப எங்க அப்பாவுக்கு வந்து ஆப்ரேஷன், கண் ஆப்ரேஷன் பண்ணாங்க. அப்ப எங்க அப்பாவுக்கு மொபைல் பார்ப்பாங்க. அப்போ வந்து ஆப்ரேஷன் பண்றதுக்கு நான் ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிட்டு போயிருந்தேன். பாரு, தாத்தா ஃபோன் பார்த்ததுனாலதான் இந்த அளவுக்கு வந்து அவருக்கு கண்ணு ஆயிடுச்சு. இப்போ சின்ன பிள்ளைங்களும் ஒன்ன ஏஜ்ல உள்ள பிள்ளைங்களும் பாக்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கும் ஃபியூச்சர்ல வந்து அந்த மாதிரிலாம் ஆயிருமாப்பா, அதனாலதான் வந்து உன்னை ஃபோன் பார்க்க கூடாதுன்னு அம்மா சொல்றேன் அப்படின்னு சொன்னோன்னா அவனுக்கு வந்து அந்த ஒரு பயம் வந்துட்டு, ஐயோ நம்ம கண்ணு போயிருமோ அப்படின்னு. எங்க அப்பாவுக்கு அந்த கண்ணுல கட்டி இருக்கிறதெல்லாம் பார்த்துட்டு ரொம்ப அவன் பயந்துகிட்டு அதனால ஃபோன் பா ஃபோன்லாம் பார்க்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்ல இருந்தான். யாராவது ஃபோன் பார்த்தாங்கன்னா இவன் போய் சொல்லுவான், எங்க தாத்தா மொட்டை தாத்தான்னு சொல்லுவான், அவங்கள மாதிரி வந்து கண்ணு போயிடும், ஃபோன் பார்க்காதீங்க, கண்ணு போயிடும், ஃபோன் பார்க்காதீங்கன்னு அழகா சொல்லுவது. அந்த மாதிரி வந்து இப்ப வந்து அவனோட மைண்ட் செட் எப்படின்னா, பெரியவங்களுக்கு தான் வந்து ஃபோனுங்கிறது. இப்ப நானும் என் ஹஸ்பண்டும் வந்து பக்கத்து பக்கத்துல உட்காந்துக்கிட்டு ஃபோன் பார்த்தாலும் அவன் பார்க்க மாட்டான். அவன் பாட்டுக்கு ஏதாவது ஒரு விளையாட்டு ஜாமான் எடுத்துக்கிட்டு விளையாடுவான், சைக்கிள் எடுத்து ஓட்டுவான், இல்லை டிவி ஓடுனா டிவி போய் பார்ப்பான். அந்த மாதிரி தான் அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் என்ன மைண்ட்ல ஃபிக்ஸ் ஆகுதோ அதுதான் நம்ம தான் அதை வந்து உருவாக்கணும். நம்ம கன்சிஸ்டன்சியா வந்து ஒரு விஷயத்த ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பா அவங்க அதுக்கு அடாப்ட் ஆயிப்பாங்க. குழந்தைங்க அப்படிங்கிறது ஒரு பத்து நாள் தான் வந்து அவங்க எது ஃபாலோ பண்ணியிருந்தாலும் ஒரு பத்து நாள் வந்து அவங்க வந்து வேற ஒன்றை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அதுக்கு வந்து அடாப்ட் ஆயிப்பாங்க. அதுதான் குழந்தைங்கள்ட்ட ஈஸியா மாத்திக்கலாம். அதுவும் அஞ்சு வயசு உள்ள பிள்ளைங்க ஈஸியா அவாய்ட் பண்ண வச்சிடலாம். மோஸ்டா வந்து ஈவினிங் டைம்ல வந்து அவங்க ஃபோன் பார்ப்பாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. நீங்க நீங்க வந்து அவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். சில பேர் வந்து என்னகிட்ட கேட்பாங்க, நான் வந்து தனியாக தான் தம்பியை ஒரு வயசுலேருந்தே பார்த்துக்கிட்டேன், சென்னையில தான், இங்கே என் வீட்டு வேலையும் பார்த்துக்கணும், தம்பியையும் நான் பார்த்துக்கணும், அப்புறம் வீடியோஸும் ஏதாவது எடுத்தால் போடணும், எடிட் பண்ணி யூடியூப்ல போடணும் அப்படிங்கிறது. அது பேர் என்ன, தம்பி ஏஜில் உள்ள பிள்ளைங்க ஊர்ல இருப்பாங்க, ஆனால் அவங்களாம் ஃபோன் பார்ப்பாங்க. மாமியார் மாமனார் பார்த்துக்கிறதுக்கு ஆள் இருக்கும், அம்மா அப்பா பார்த்துக்கிறதுக்கு ஆள் இருக்கும். பெருசா வந்து அவங்க அம்மாவுக்கெல்லாம் பெரிய வேலையெல்லாம் கிடையாது, அவங்க வீட்டில தான் ஹவுஸ் ஒய்ஃப் தான். அதனால அப்படி இருக்க பிள்ளைங்களே ஃபோன் பார்க்கும், நல்லா ஃபோன் பார்க்கும். அவங்க என்கிட்ட கேட்டது என்ன அப்படின்னா, நீ வீ சென்னையில தனியா இருக்கிற எப்படி ஃபோன் பார்க்காம உன் குழந்தைய வந்து இந்த அளவுக்கு வந்து வளர்த்த அப்படின்னு தான் கேட்பாங்க. அதுக்கு முக்கியமான காரணம் அப்படின்னா என்னோட கஷ்டம். நான் வந்து அவனை ஃபோன் பார்க்காம வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா வந்து அவன் கூடயே இருப்பேன், அவன் கூடயே ஃபர்ஸ்ட் ஒரு ரெண்டு வயசு வரைக்கும் நீங்க அவங்கள ஃபோன் பார்க்காம வளர்த்துட்டீங்கன்னா அதுக்கப்புறம் ரொம்ப ஈஸிங்க. ரொம்ப ப்ரௌடா இருக்கும் எனக்கு எல்லாரும் சொல்றப்ப, பரவாயில்ல ஃபோன் பார்க்காம வச்சுட்டேன் வச்சுட்டேன்னு. ஆனா வந்து அப்பைக்கு நான் ஈஸியா சொல்லிடலாம், பட் அதுக்கு பின்னாடி எவ்வளவு கஷ்டம் இருக்குன்னு எனக்கு தான் தெரியும்.
அவனோடயே இருப்பேன், அவன் கூடயே இருப்பேன், அவனை என்கேஜாவே வச்சிருப்பேன். அவன் கூட சாயந்தரம் நேரம் அப்படின்னா அவங்களுக்கு முக்கியமா சாயந்தர நேரத்துல ரொம்ப போர் அடிக்கும். அந்த டைம்ல நான் அவன் கூட விளையாடுவேன். நானும் அவனும் எங்க வீட்டுக்கு கெஸ்ட் வராங்க அப்படின்னு சொல்லிட்டு நல்ல பழக்க வழக்கங்களை வந்து சொல்லி கொடுத்து அந்த அந்த மாதிரியெல்லாம் வந்து விளையாடுவோம். இப்போ எங்க வீட்டுக்கு கெஸ்ட் வராங்க அப்படின்னா அவங்கள வாங்கன்னு சொல்லணும், வந்தவங்களை உட்காருங்கன்னு சொல்லணும், தண்ணி குடிக்கணும்னு சொல்லணும். அந்த மாதிரி விளையாட்டுலாம் விளையாடுவோம். டாக்டர் விளையாட்டு, டீச்சர் விளையாட்டு, அப்புறம் வந்து சாப்பாடு வந்து எந்த மாதிரி சாப்பிடணும், அன்ஹெல்தி ஃபுட் சாப்பிட்டா என்னென்னலாம் பண்ணணும், அந்த மாதிரி இதை வந்து விளையாட்டாவே நான் அவனுக்கு சொல்லிக் கொடுப்பேன். அந்த மாதிரியெல்லாம் விளையாடுவோம். அதுக்கப்புறம் வந்து என்னன்னா அவன் சாயந்தரம் டைம் ஆயிட்டு அப்படின்னாலே எங்கேயாவது தூக்கிட்டு போயிடுவேன். நிறைய பேருக்கு உள்ள பிரச்சனையே ஃபர்ஸ்ட் ஒரு ரெண்டு வயசு வரைக்கும் ஃபுல்லா போனை காமிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் பிள்ளைங்க பேச மாட்டேங்குது பேச மாட்டேங்குது, கோயிலுக்கு கோயில் கோயிலா அப்புறம் ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டலா அழைச்சிட்டு போறாங்க. அந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் நம்ம பிள்ளைக்கு வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு சாயந்தரம் ஆயிட்டுனாலே வீட்டுல என்ன வேலை இருந்தாலும் போட்டுருவேன். போட்டுட்டு பிள்ளைய தூக்கிட்டு கிளம்பிடுவேன். ஹா இது கோயிலுக்கு போவேன், இல்லைன்னா அப்படியே தெருவை ஃபுல்லா சுத்திக்கிட்டு வருவேன், பார்க்குக்கு அழைச்சிட்டு போவேன். இந்த மாதிரி அவனோட டைம் நிறைய ஸ்பெண்ட் பண்ணுவேன். எனக்கு எவ்வளவு வேலை இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, ஒரு ரெண்டு வயசு வரைக்கும் நம்ம கஷ்டப்பட்டு பிள்ளைய வளர்த்து விட்டுட்டோம் அப்படின்னா நல்லபடியா அதுக்கப்புறம் அதுவே வளர்ந்துக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதுவே நல்ல குவாலிட்டியோட வளர்ந்துக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ரெண்டு வயசு வரைக்கும் அவ்வளோ கஷ்டப்பட்டேன். எந்த ஹஸ்பண்ட் வந்து சில நேரம்லாம் சில நேரம்லாம் ஹஸ்பண்ட் வந்து அவங்க கிட்ட கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நான் ஜாமான் விளக்கி சாப்பாடுலாம் செஞ்ச நாட்கள்லாம் உண்டு. அது மாதிரி வந்து அவங்களுக்காக டைம் நம்ம ஸ்பெண்ட் பண்ணணும். இப்போ அம்மாவும் அப்பாவும் ரெண்டு பேருமே ஒர்க்கிங்கா இருக்கீங்க அப்படின்னா அவங்க வீட்டில் வந்து கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா வந்து பாட்டி தாத்தா தான் பார்த்துப்பாங்க, அவங்களால ஓரளவுக்கு தான் பார்த்துக்க முடியும். மிச்ச நேரத்துல வந்து அவங்க வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து ஃபோன் தான் கொடுத்து காமிக்க முடியும். ஏன்னா அவங்க வயசானவங்க. பட் அம்மா அம்மா வந்து வீட்டில் இருக்கிறவங்க வீட்லயே உள்ள பிள்ளைங்களே அதிகமாக ஃபோன் தான் பார்க்குது. அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் நம்ம பேரண்ட்ஸ் தான் நான் சொல்லுவேன். சோம்பேறியான பேரண்ட்ஸ் தான் நான் சொல்லுவேன். அப்படி என்னடா இப்படி சொல்றேன்னு தப்பா நினைக்காதீங்க. ஒரு ரெண்டு வருஷம் நம்ம பிள்ளைங்க கஷ்டப்பட்டு நம்ம வளர்த்து விட்டோம்னா அதுங்களுக்கு இந்த மாதிரி மொபைல் காமிக்காம அதுக்கப்புறம் வந்து அதுங்க சுத்தமா பார்க்காதுங்க. அதுக்கு எக்ஸாம்பிள் என்னோட பையன் தான். இப்பெல்லாம் சுத்தமா என் பையன் ஃபோனு அப்படிங்கிற ஒன்னே அவன் கேட்க மாட்டான். எப்பயாவது போட்டோஸ் வீடியோஸ் அவனோட தான் நான் பார்த்தேன் அப்படின்னா மட்டும்தான் வந்து பாப்பான். அம்மா நானா அம்மா பாப்பாவா அப்படின்னு சொல்லிட்டு சின்ன பிள்ளையா இருக்கப்ப அப்படின்னு சொல்லிட்டு அவன் பாப்பானே தவிர மற்றபடியே ஃபோனை கொடுங்க, கார்ட்டூன் பார்க்கணும், கேம்ஸ் மற்ற பிள்ளைங்க கேம்ஸ் விளையாடுறப்ப அது மாதிரி நம்ம வீட்டில் வந்து நான் ஊர்லலாம் இருக்கிறப்ப எங்கள் வீட்டில் வந்து யாராவது ஃபோன் பார்க்குறாங்க, கேம்ஸ் விளையாடுறாங்க, இப்போ நாத்தனார் பசங்கள்லாம் விளையாடுறாங்கன்னா நான் ஸ்ட்ரிக்டாக சொல்லிடுவேன், தம்பிக்கு ஃபோன் பார்க்க காமிக்கக்கூடாது, அவன் இருக்கிறப்ப நீங்கள் கேம்ஸ் விளையாடக்கூடாது அப்படின்னு. நீங்கள் வீட்டில் வந்து நீங்கள் இல்லாமல் உங்கள் நீங்கள் இல்லாமல் உங்கள் கிராண்ட் பேரண்ட்ஸ் ஃபோன் வச்சுருக்காங்க, ஃபோன் காமிக்கிறாங்க அப்படின்னா அவங்கள்ட்ட ஸ்ட்ரிக்டாக சொல்லிடுங்க, இந்த மாதிரி வந்து குழந்தை ஃபோன் பார்த்ததுன்னா இந்த பிரச்சனையெல்லாம் வரும்னு. இல்லை அதுவும் கேட்கல அப்படின்னா கொஞ்சம் சண்டை போடுற மாதிரி ரூடாவே சொல்லி விடுங்க. ஏன்னா நம்மளோட பிள்ளையோட வாழ்க்கை நம்ம கையில தான், நம்ம தான் வந்து அவங்களுக்கான வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணும். அதனால வந்து ஸ்ட்ரிக்டாக சொல்லிடுங்க.
நிறைய பேர் வந்து என்னன்னா புள்ள சாப்பிட்டா போதும், சாப்பிட்றதுக்காக தான் நான் ஃபோன் காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ரொம்ப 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 ஒரு தப்பான செயலுங்க. அவங்க ஃபர்ஸ்ட் ஒரு ரெண்டு நாள் வந்து அவங்க சாப்பிட போறாங்க அப்படின்னா ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி எதுவுமே கொடுக்காதீங்க. ஏதோ ஒரு ஸ்நாக்ஸோ ஜூஸோ அந்த மாதிரி எதுவுமே கொடுக்காதீங்க. ஒரு ஒன் ஹவருக்கு முன்னாடி சாப்பிட்றதுக்கு முன்னாடி நல்லா பிள்ளைங்களுக்கு பசிக்கட்டும். பசிக்க வச்சு சாப்பாடு ஊட்டினீங்கன்னா அவங்க எந்த ஒரு ஸ்க்ரீன் டைமும் கேட்கவே மாட்டாங்க. சாப்பிட்றதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி அதையும் இதையும் கொடுத்துட்டு அவங்க வயிறு ஃபில் ஆக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம நான் இல்லை என்னோட கடமை நான் சாப்பாடு ஊட்டணும்னு சொல்லிட்டு நீங்க சாப்பாடு சாப்பிட மாட்டேங்கிறான்னு சொல்லிட்டு ஃபோனை காமிச்சுக்கிட்டு இந்தா ஃபோனை பாரு அப்படின்னா அது என்ன சாப்பிட்றோம் எவ்வளோ சாப்பிட்றோன்னு கூட அந்த பிள்ளைக்கு தெரியாது, அது பாட்டுக்கு சாப்பிடும். அந்த மாதிரி பண்ணாம ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி ஃபுல்லா வந்து டோட்டலா அவாய்ட் பண்ணிருங்க ஸ்நாக்ஸ் ஜூஸ் அந்த மாதிரி ஐட்டம்ஸை. சாப்பாடு நல்லா பசிக்க விட்டு சாப்பிட சாப்பாடு கொடுங்க. கொஞ்சம் லேட்டா எடுத்துக்கிறாங்க, எப்பயுமே ஒரு பத்து நிமிஷத்துல சாப்பிடுவாங்க, ஒரு அரை மணி நேரம் ஆகுது ஒரு மணி நேரம் ஆகுதுன்னா ஆகட்டும். ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு ஒரு வாரத்துக்கு தான் கஷ்டமா இருக்கும். நீங்க ஈஸியா வந்து குழந்தைய வளர்த்துருப்பீங்க போனை காமிச்சு, ஒரு ஒரு வாரத்துக்கு கஷ்டப்படுங்க, வெளியில தூக்கிட்டு ஓடுங்க. நான்லாம் வந்து என் பிள்ளைக்கு ரெண்டு வயசு வரைக்கும் இந்த இடுப்புல தூக்கி வச்சுக்கிட்டு தாங்க நான் போய் சாப்பாடு ஊட்டுவேன். ஒரு மணி நேரம் ஆகும், சில நேரம் ரெண்டு மணி நேரம் கூட ஆகும். தெரு தெரு ஊர்ல இருக்கிற வரைக்கும் ஒரு வயசு வரைக்கும் தெரு தெரு வீடு வீடா சுத்துவேன். ஒரு மணி நேரம் நான் சாப்பாடு ஊட்டி முடிக்கிறதுக்கு. இங்கேயும் சென்னையில வந்ததுக்கு அப்புறம் ரோட்லயே நிப்பேன் சாப்பாடு டைம்னா. அந்த சரி நீ சாப்பிட்டா போதும் அப்படின்னு கொஞ்சம் டைம் தான் எடுக்கும், டக்கு டக்குன்னு சாப்பிடணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் டைம் எடுக்கும். அவங்க அப்படியே சாப்பிடலை அப்படின்னா விட்டுருங்க. ஆஹ் மத்தியானம் சாப்பிடல, ஐயோ என் புள்ள சாப்பிடலையே மனசு கேட்க மாட்டேங்குதே, கேட்காதுதான் பெற்றவங்களுக்கு கேட்காதுதான். பட் விட்டா விட்டு தான் பிள்ளைங்களை பிடிக்கணும். ஒரு நல்ல வழிக்கு கொண்டுகிட்டு போகணும்னா அவங்கள கஷ்டப்படுத்தி தான் நம்ம இது பண்ணணும், வேற வழியே கிடையாது. அதனால வந்து இப்போ மத்தியானம் அவங்க சாப்பிடல அப்படின்னா விட்டுருங்க. அதுக்கப்புறம் ஏதோ ஸ்நாக்ஸோ எதுவோ எதுவுமே கொடுக்காதீங்க. அவங்களுக்கா பசிக்கிறப்ப அம்மா பசிக்குதுன்னு சொல்றாங்களா, அப்ப அந்த மத்தியானம் நீங்க என்ன விட்டீங்களோ சாப்பாடு சோறு அதை மறுபடியும் சாயந்தரம் அஞ்சு மணிக்கு பசிக்குதுங்கிறாங்களா அதை அப்ப ஊட்டி விடுங்க. அப்ப வந்து அவங்க போனும் பார்க்க மாட்டாங்க, பசினா என்னன்னு அவங்களுக்கு தெரியும். நீங்க ஊட்டி விடுறப்ப இந்த மாதிரி ஒரு ஒரு வாரம் பண்ணி விடுங்க. ஒரு வேளை சாப்பிடலன்னா விட்டுருங்க, அடுத்த வேளை அவங்க ஆட்டோமேட்டிக்கா பசிச்சு சாப்பிடுவாங்க. அது பசிக்கிறதுக்கு வந்து நல்லா விளையாடணும். அவங்க வீட்டுல நல்லா விளையாண்டாதான் வாஸ் பார்க்குக்கு அழைச்சிட்டு போங்க. பாட்டி தாத்தா இருந்தாங்கன்னா அவங்கள பார்க்குக்கு அழைச்சிட்டு போக சொல்லுங்க. நீங்க இருந்தீங்கன்னா ஒரு கோயிலுக்கு அழைச்சிட்டு போங்க. நல்லா பார்க்கில் ஓடி ஆடி விளையாண்டாங்கன்னா நல்லா பசிக்கும். அந்த மாதிரி பசிக்கிறப்ப அவங்களே ஆட்டோமேட்டிக்கா சாப்பிட ஆரம்பிப்பாங்க. எதுவுமே ஒரு ப ஒரு ஒரு வாரம் கஷ்டமா தான் இருக்கும். ஏன்னா இவ்வளோ நாள் ஃபோன் பார்த்தே எல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தவங்களுக்கு ஒரு வாரம் கஷ்டமா தான் இருக்கும். அஸ் ஏ பேரண்ட்ஸா நமக்கும் வந்து கஷ்டமா தான் இருக்கும். அதை வந்து என்ன பண்றது, நம்ம கொஞ்சம் கஷ்டப்பட்டோம்னா நம்ம பிள்ளை நல்லா இருக்கும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டீங்க அப்படின்னா கன்சிஸ்டன்சியா ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பா வந்து அதுல இருந்து அவாய்ட் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் வந்து தூங்குறதுக்கு முன்னாடி வந்து என் புள்ள ஃபோன் பார்த்தா தான் தூங்கும் அப்படின்னு சொல்லுவீங்க. உங்க புள்ள ஃபோன் பார்த்தா தான் தூங்கும்னு நீங்க சொல்லக்கூடாதுங்க. அதை பழக்கப்படுத்தினதே நீங்க தான். சில பிள்ளைங்க வந்து ஃபோன் அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கும், இந்தா போய் படு அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் வந்து பேரண்ட்ஸ் வந்து என்னன்னா ஃபோனை கொடுத்துட்டு அனுப்பி விடுவாங்க பெட்டுக்கு. அப்போ வந்து அந்த குழந்தை அழகா போய் நானே கண்ணால பார்த்துட்டு அழகா இப்போ ஃபோனை வாங்கிட்டு வந்து படுத்து ஒரு அஞ்சு நிமிஷம் ஃபோன் பார்க்க அப்படியே தூங்கிடும். அந்த ஃபோனை அப்படியே போட்டுட்டு அந்த ஃபோன் பாட்டுக்கு ஓடிக்கிட்டே இருக்கும். அது அந்த ஒளி வந்து அந்த கண்ணுக்கு எவ்வளோ பாதிப்பு, அது மூளையை எவ்வளோ பாதிக்கடைய செய்யும். நல்லா ப ப படிக்கிற பிள்ளைங்களும் நல்லா படிக்காம சோம்பேறியா ஆயிருங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த கண்ணுக்கு பிரச்சனை, மூளைக்கு பிரச்சனை, பேச்சு நல்லா பேசுகிற பிள்ளைங்களாம் அப்படியே பேச்சு குறைஞ்சிரும். இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது அந்த லைட்டால், ஃபோன் லைட்டால். ஸோ வந்து அந்த மாதிரி டைமில் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, நீங்கள் இப்போ அப்பா அம்மா நீங்கள் இருக்கீங்க, இல்லை நீங்கள் மட்டும்தான் இருக்கீங்க அப்படின்னா எல்லா வேலையும் முடிச்சுட்டு இருப்பா நான் வேலையை முடிச்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேரும் வந்து கீ ரூமில் இது பண்ணுவோம் அது பண்ணுவோம், மூணு பேர் விளையாடுறது அந்த மாதிரி வந்து பண்ணுங்க. நல்லா அந்த விளையாடுறது அந்த மாதிரி டயர்டானோடனே அவங்களுக்கு அப்படியே தூக்கம் வரும். அதுக்கப்புறம் லைட் ஆஃப் பண்ணிட்டு டெய்லியும் வந்து ஏதாவது திருக்குறள் சொல்லி கொடுக்குறது, பாட்டு பாடுறது. அதுக்கப்புறம் உங்களுக்கு நடந்த கதை, உங்களுக்கு நடந்த கதை, அவங்களுக்கு நடந்த கதை கேட்கக்கூடாது. எனக்கு காலையிலேருந்து இப்படி நடந்துச்சுப்பா, அந்த அவங்க அவங்க வந்தாங்கப்பா, என்னை பேசுனாங்கப்பா, நான் பேசலப்பா, அது என்னை திட்டுனாங்கப்பா, ம் அதுக்கப்புறம் வந்து நான் அவங்கள பிடிச்சி திட்டி விட்டுட்டேன்ப்பா, நான் வேற உனக்கு காலையிலே அடிச்சுட்டேனப்பா அப்படிலாம் சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா அப்படியே கதையா பேசுங்க, கதையா சொல்லுங்க. அங்கே போனோம்ப்பா அவங்களுக்கு அடிபட்டு போயிட்டான் பாவம், அவங்க ரோட்ல போறப்ப அப்படிலாம் நீங்க கதை பேச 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 அந்த கதையே அவங்களுக்கு தூக்கம் வர வச்சிரும். அது மாதிரி திருக்குறள் சொல்லலாம், ரைம்ஸ் சொல்லி கொடுக்கலாம். என் பையனுக்கெல்லாம் நான்லாம் தூங்குறப்ப திருக்குறள் சொல்லி கொடுத்து தான் இப்போ மூணு வயசு ஆகுது, அவன் வந்து திருக்குறள்லாம் சூப்பராக சொல்லுவான், எல்லாமே பண்ணுவான். அந்த மாதிரி வந்து நீங்கள் டெய்லி சொல்லிக் கொடுக்க சொல்லிக் கொடுக்க அவங்க மைண்டில் ஃபிக்ஸ் ஆகிடும், அவங்க ஆட்டோமேட்டிக்காக தூங்க ஆரம்பிச்சிருவாங்க. ஒரு ஹோட்டலுக்கு போறீங்க, அங்கே போயிட்டு ஃபுட்டு ஆர்டர் பண்ணுறீங்க, ஒரு இருபது நிமிஷம் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அந்த இருபது நிமிஷம் அந்த நம்ம வந்து நம்ம இப்போ ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக போகிறோம்னா பேசிக்கிட்டு இருப்போம். அந்த குழந்தை இருபது இருபது நிமிஷம் என்ன பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே யோசிப்பீங்க, ஐயோ நம்ம பிள்ளைக்கு போர் அடிக்குமே, சரி இப்போ வந்தா ஃபோனை பாரு அப்படின்னு சொல்லிட்டு உட்கார வச்சுருவோம் ஃபோனை பார்த்துட்டு. அதுக்கப்புறம் ஃபோனை பார்த்துட்டே சாப்பாடும் சரி சாப்பிட்டு தொலை அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபோனை இந்தா போ அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபோனை கொடுத்துருவோம். அது பாட்டுக்கு பார்க்கும். அதுக்கப்புறம் சாப்பாடும் வந்துடும். அந்த சாப்பாடையும் நம்ம ஊட்டி விடுவோம். சரி டக்கு டக்குன்னு சாப்பிட்டா போதும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபோனை பார்த்துக்கிட்டே சாப்பிடும். நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, இதன் குட்டியை நாங்கள் இது மாதிரி போகிறோம், ஒரு இருபது நிமிஷம் ஆகுது அப்படின்னா நான் விட்டுருவேன். அது உங்களுக்கு போர் அடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால என்கேஜாக வச்சுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு நான் ஃபோன் கொடுக்க மாட்டேன். அது நீ என்ன பண்ணணுமோ பண்ணு. அந்த அது பேர் என்னது, பெப்பர் எடுத்து அந்த பெப்பர் சால்ட்லாம் இருக்குமா அதை எடுத்து கொட்டுவான், டிஷ்யூ இருக்குமா அதை எடுத்து கிழிப்பான், பண்ணு அப்படின்ட்டு நான் விட்டுருவேன். நீ எது வேணாலும் பண்ணு, கீழே போவான், ஓடுவான், மேலே வருவான், அந்த மாதிரி பண்ணுவான். பிள்ளைங்களுக்கு இப்போ போர் அடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாரும் என்கேஜாக வச்சுக்க முடியலை, நான் ஒரு வேலை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஃபோனை பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள விடுறோம் அப்படின்னா எதுவுமே வந்து நம்ம யோசிச்சு பண்ணணும், அடுத்தது என்ன பண்ணணும் அப்படிங்கிற அந்த கிரியேட்டிவிட்டியே வந்து உருவாகாம போயிருங்க. இப்போ வந்து அவங்களுக்கே போர் அடிக்குது அப்படின்னா ஐயோ போர் அடிக்குது அடுத்தது என்ன பண்ணலாம், இப்போ ஹோட்டல்லே போர் அடிக்குது அப்படின்னா ஓகே அதுல என்ன இருக்குன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்து ஓப்பன் பண்ணுங்க. அந்த டிஷ்யூ வந்து ஏன் இப்படி இருக்கு அதை எடுத்து கிழிச்சு போடுவோமே அப்படின்னு கிழிக்குங்க. அதுங்களுக்காக கிரியேட்டிவிட்டி நிறைய உருவாகும். நம்ம ஐயோ பிள்ளைக்கு போர் அடிக்குமே நம்மளால என்கேஜா வச்சுக்க முடியாது, சரி இந்தப்பா போனை பாருப்பா அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா அதுல என்ன இருக்குன்னு அதுங்களுக்கு தெரியாது, அதுல என்ன பண்ணணும்னு அது தெரியாது. இந்த டிஷ்யூ எடுத்து துடைக்கணும், கையில துடைக்கணும், வாயில துடைக்கணும், அதை கிழிச்சு போடணுங்கிறது அந்த கிரியேட்டிவிட்டியே இல்லாம போயிடும். அதனால நீங்க எங்கேயாவது போறீங்க, அங்கேயும் உங்களால என்கேஜா வச்சுக்க முடியலன்னா விட்டுருங்க. அவங்களுக்கே போர் அடிச்சு அவங்களா அதை இதை எடுப்பாங்க, அதை இதை போய் பார்ப்பாங்க, யார்ட்டையாவது போய் பேசுவாங்க, பண்ணுவாங்க. அது மாதிரி வந்து அது மாதிரி ஃபாலோ பண்ணுங்க. இந்த டிப். தம்பியை வந்து நான் ஹோட்டலுக்கு அழைச்சிட்டு போறேன் அப்படின்னா அவ பக்கத்துல ஏதாவது அதே அவன் ஏஜ்ல உள்ள பசங்க வந்தாங்கன்னா, அந்த தம்பியை பாரு, அண்ணனை பாரு, அழகா சாப்பிட்றான் பாரு, நான் அவனுக்கு பிளேட்ல எல்லா சாப்பாடையுமே வச்சு கொடுத்துருவேன், அவன் எடுத்து சாப்பிடுவான், உன்ன மாதிரி ஃபோன் பார்க்கல பாரு, நீ தான் ஃபோன் பார்த்துட்டு இருக்க அப்படிம்பாங்க. அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் யாரு? பேரண்ட்ஸ். நீங்க ஃபோன் கொடுத்ததுனால தானே உங்க குழந்தை பார்த்துச்சு. அதை வந்து அதை வந்து என்னமோ பிள்ளைய வந்து தப்பா வந்து இது ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. அது வந்து ரொம்ப ரொம்ப தப்பு. நம்ம நம்ம வந்து நம்ம தான் எல்லாத்துக்குமே காரணம். அவங்க சும்மா சொன்னாங்க, அவர் நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பினிலே அப்படின்னு. அவங்க நல்லபடியா நம்ம வளர்த்துட்டோம்னா நம்மளை யாரும் பாராட்ட மாட்டாங்க. அதுதான் நிதர்சனமான. இதுவே தப்பான முறையில வளர்த்துட்டோம் அப்படின்னா பெத்தவ வந்து ஒழுங்கா வளர்க்கல அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ரைட்டா நம்ம மேலதான் பழிய தூக்கி போடுவாங்க. அதனாலதான் வந்து சொல்றது, முடிஞ்ச அளவுக்கு வந்து நான் சொன்ன டிப்ஸ் எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா ஒண்ணுல இருந்து அஞ்சு வயசுனா ஈஸியா நீங்க போனை ஃபுல்லா அவாய்ட் பண்ணிடலாம் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ். ஃபோன் பார்க்கறதுனால என்னென்ன ப்ராப்ளம்லாம் வருது, முக்கியமாக வந்து பேச்சு ப்ராப்ளம் தான் வந்து அதிகமாக வருது. அதை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து அதை பற்றி வந்து சொல்கிறேன், எப்படி வந்து சீக்கிரம் குழந்தைங்க பேச வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க ஃபேமிலிலேயோ உங்க ஃப்ரெண்ட்ஸ்லேயோ உங்க குழந்தைங்க யாராவது ரொம்ப ஃபோன் பார்க்குறாங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. Thank you for வாட்சிங். பாய்.